குருவே நம் வானம், குருவே நம் ஞானம், குருவே சுவாசத்தின் ஆதாரம். குருவே நம் திருவுருவம், குருவே நம் கருவடிவம், குருதேவன் பதமொன்றே ஸ்திரமாகும்.
Paranjothi Paranjothi.
காண இயலாத நுண்ணிய சக்திகளின் ஆற்றல்கள் இந்த பூமியிலே நன்கு செயல்பட வேண்டும் என்றால் ஞானியர்கள் கண்ட உண்மை, கண்களுக்கு புலனாகாத அந்த சக்திகளின் இயக்கத்தை நன்கு இயற்ற அவைகளையெல்லாம் ஆவாகனம் செய்தார்கள். அவைகளையெல்லாம் அவரவர்கள் நிர்மாணித்த கோவில்களிலே பிரதிஷ்டை செய்தார்கள். அந்த சக்தி வாய்ந்த அலைகள் அந்த அருள் ஆலயங்களிலே தேங்கி நிற்கின்ற பொழுது அங்கு செல்லுகின்ற வழிபடுகின்ற மக்களுக்கு காண இயலாத நுண்ணிய மின்காந்த அலைகளாக அது வெளிப்படுத்துகிறது. அந்த ஆற்றல்களின் மூலமாகத்தான் மனிதகுலம் ஆலயங்களுக்கு சென்று வருகிற பொழுது உடலில் ஏற்பட்ட ஆற்றல்களின் தடைகளெல்லாம் நீங்கி உடலிலே சக்தி ஓட்டங்கள் ஏற்பட்டு பல்வேறு நோய்கள், உடலை பற்றிய நோய்கள் குணமடைகிறது. மனதை பற்றிய சஞ்சலங்களும் துன்பங்களும் கவலைகளும் நீங்குகிறது. உயிர்ப்பு ஆற்றல் அதிகரிக்கிறது. ஒரு காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட இந்த அருளாலயங்கள் அது சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் மட்டும் உட்பட்டதல்ல. அதில் ஏற்படுத்தி இருக்கின்ற சடங்குகளும் சம்பிரதாயங்களும் அற்புதமான ரகசியம் வாய்ந்தவைகள். அதனால் தான் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லி மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த அருளலைகளை ஈர்த்து அந்த ஆற்றல்களை வெளிப்படுத்துவதற்குரிய கோயில்களை எல்லாம் கட்டி வைத்தார்.